السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى تحقيقا في كلامه: إنه على رجعه لقادر. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்கள் தன்னை துதிப்பதற்காக நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அந்த வகையிலே நாம் தினந்தோறும் அல்லாஹ்வுடைய இஸ்மா என்ற அஸ்மாவுல் ஹஸ்னா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய திருநாமங்களை நாம் திக்ர் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய இஸ்மா என்பது அல் காதிர். அல் காதிர் என்று சொன்னால் அதற்கு ஏராளம் ஏராளமான பொருட்கள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அல்லாஹு தஆலா சக்தி படைத்தவனாக இருக்கின்றான். அல்லாஹு தஆலா அளவிடக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹு தஆலா எந்த அளவிற்கு சக்தி படைத்தவனாக இருக்கின்றான் என்பதை நம்மால் அறிந்து கொள்ளவோ அதனுடைய அந்த நுணுக்கங்களையோ நம்மளால் அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால், இந்த உலகில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குதிரத்தின் மூலியமாக, அவனுடைய சக்தியின் மூலியமாக ஏராளம் ஏராளமான விஷயங்களை படைத்திருக்கின்றான். அதைதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான் அல்லவா, இன்னஹு அலா ரஜஇஹி லகாதிர். அல்லாஹ் தஆலா அனைத்து விஷயங்களின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கின்றான். எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களிலும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். இந்த காதிர் குதிரத் என்கின்ற இந்த இஸ்மாக நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வாஜிபாத்து சிஃபாத் 20 வாஜிபான சிஃபத்துகளில் ஒன்றாக இந்த குதிரத் என்கின்ற ஒரு சிஃபத் அடங்கும். ஒரு இறைவன் என்று சொன்னால் இந்த 20 சிஃபத்துமே அவனுக்கு கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும் என்ற அந்த நிலையில் இந்த குதிரத் என்கின்ற இஸ்மே அல்லாஹ்வுடைய வாஜிபாத்து சிஃபாத்தாக இருக்கின்றது. உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா மனிதர்களை சிந்திக்க வைத்திருக்கின்றார். மனிதர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து விஷயங்களையும் அவனுடைய குதிரத்தால் படைத்திருக்கின்றான். உதாரணமாக நம்முடைய உடம்பாக இருக்கட்டும், நம்முடைய உடம்பு நமக்கு சக்தி கிடைக்கின்றது. நமக்கு சக்தி கிடைக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சக்தி, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகின்றது.
நம்முடைய ஹார்ட், நம்முடைய இதயமாக இருக்கட்டும், நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய இதயத்தில் சுவாசிக்கும் பொழுது அந்த சுவாசிக்கக்கூடிய திறன் அது அல்லாஹ் கொடுத்தது. நாம் உணவு உண்ணும் பொழுது அது வந்து டைஜஸ்ட் ஆகி அதனுடைய ஒவ்வொரு நியூட்ரியன்ஸையும் ஒவ்வொரு பார்ட்ஸுக்கு செலுத்துவதற்குரிய அந்த திறன் அது அல்லாஹ் தஆலா நம்மளுடைய உடம்பில் செய்திருக்கின்றான். யாராலும் அதை செய்ய முடியாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் யாராவது இதே போன்று செய்ய முடியுமா? இதே போன்று யாருக்காவது இதே போன்ற சக்தி இருக்கிறதா என்று சொன்னால் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு எவருக்கும் இல்லை. இந்த உணவை நாம் பாதுகாப்பதற்காக, நமக்கு பாதுகாப்பாக இந்த உணவை ஆக்குவதற்காக அல்லாஹ் தஆலா எலும்பை நமக்கு தந்திருக்கின்றான். அவனுடைய குதிரத்தின் மூலியமாக என்னுடைய அடியானை பாதுகாப்பதற்காக எலும்பு, அவன் சிந்திப்பதற்காக மூளை, அந்த ஒவ்வொரு நுணுக்கங்களையும் அவன் அறிவதற்காக அவனுக்கு நரம்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த அனைத்து விஷயமே மனிதனால் செய்ய முடியுமா? இந்த அனைத்து விஷயமே இல்லை வேற ஏதாவது ஜின்னாகவோ மலக்காகவோ செய்ய முடியுமா என்று சொன்னால் முடியாது. அல்லாஹ் தஆலா மட்டுமே உரித்தானதாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் உண்ணக்கூடிய உணவு அது நாம் பயிரிடும் பொழுது ஒரு விதையாக பயிரிட்டு அதை உழுது ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு மறுபடியும் அதை உணவாக நாம் உண்ணுகின்றோம். அது யாரால் முடியும்? அல்லாஹ் தஆலா அவன் நினைத்தால் மட்டுமே அது அனைத்தும் நமக்கு அந்த ஒவ்வொரு தானியமும் உணவாக மாறக்கூடிய ஒரு தருணம் அல்லாஹ் நாடினால் மட்டுமே கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் மனிதர்களால் செய்யவே முடியாது அல்லாஹ் நாடினாலே தவிர. அல்லாஹ் தஆலா அனைத்து விஷயங்களின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட காதிர் என்கின்ற அல்லாஹ் தஆலாவுடைய சிஃபத்தான காதிர் என்கின்ற இஸ்மின் பொருட்டு அல்லாஹ் தஆலா நம் நம்முடைய உடலில் குவத்தையும் சக்தியையும் தந்தருள் புரிவானாக. யா காதிரு யா காதிரு யா காதிரு யா காதிர் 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 யா காதிரு யா காதிரு யா காதிரு யா காதிர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய இஸ்மல் முகத்ததிர். நாம் காதிர் என்கின்ற இஸ்மை பார்த்தோம். அல்லாஹ் தஆலா எல்லா வஸ்துக்களையும் விட சக்தி படைத்தவனாக இருக்கின்றான். அல் முக்ததிர் என்று சொன்னால் அவனுடைய அந்த காதிர், அந்த குதிரத் என்னும் சக்தியை தன்னுடைய படைப்பினங்கள் மீது அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அல் முக்ததிராக அல்லாஹ் தஆலா இருக்கின்றான், சக்தியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நான் இன்று பேசுகிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த பேசக்கூடிய கலாம் என்ற சிபத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுக்க சக்தி உடையவனாக இருக்கின்றான். நான் கைகால்களை அசைக்கின்றேன், கண்களை சிமிட்டுகின்றேன், நான் நடக்கின்றேன் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அத்தனை சிபத்துகளையும் அந்த ஹயாத் என்னும் சிபத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்கு சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களையும் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நுணுக்கமாக கவனித்தால் எனக்கு தெரியும். நாம் உறங்குகின்றோம் அல்லவா? நாம் உறங்கும் பொழுது தன்னுடைய நாம் மௌத்தான ஒரு நிலையில் இருக்கின்றோம். பிறகு அல்லாஹ் தஆலா நமக்கு ஹயாத் என்கின்ற அந்த ஒரு சிபத்தை கொடுக்கக்கூடியவனாக, அந்த ஹயாத் என்கின்ற அந்த சிபத்தை கொடுத்து நமக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சக்தி உடையவனாக அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். அப்படிப்பட்ட சக்தி பெற்றவன் அல்லாஹ் தஆலா. ஏன் நாம் ஒரு வரலாறு எடுத்துக்கொண்டால் தெரியும். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீன் வாயில் இருக்கும் பொழுது அல் முக்ததிர் அல்லாஹ் தஆலா என்னை வெளியே எடுக்க சக்தி பெற்றவன் என்று அவர்கள் நம்பியதன் காரணமாக அவர்களுடைய தக்வா எந்த அளவிற்கு இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அவர்கள் முக்ததிரான அல்லாஹ் தஆலா என்னை மீட்டி எடுப்பதற்கு சக்தி பெற்றவன் என்கின்ற அந்த நியத்தில் அந்த தக்வாவின் மூலியமாக அல்லாஹ் தஆலாவை நம்பினார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை காப்பாற்றினார். இதே போன்று நாம் அனைவரும் அல் முக்ததிர் அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களிலிருந்தும் நம்மை படைத்த அல்லாஹ் தஆலா எந்த ஒரு துன்பமாக இருக்கட்டும், எந்த ஒரு துயரமாக இருக்கட்டும், அதிலிருந்து மீட்பதற்கு அல்லாஹ் தஆலா சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாராலும் நம்மை அதிலிருந்து காப்பாற்ற முடியாது என்கின்ற அந்த நியத்தோடு நம்ம முக்ததிர் என்கின்ற அந்த இஸ்மை நாம் திக்ர் செய்வோம். யா முக்ததிரு யா முக்ததிரு யா முக்ததிரு யா முக்ததிர் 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 யா முக்ததிரு யா முக்ததிரு யா முக்ததிரு யா முக்ததிர். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் அனைவர்களும் முழுமையாக அவனுடைய அந்த சக்தியின் பால் நம்மளுடைய தக்வாவை அல்லாஹ் தஆலா பலப்படுத்துவானாக, நம்முடைய ஈமானை அல்லாஹ் தஆலா பலப்படுத்துவானாக. எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியங்களை செய்ய நாம் துணியும் பொழுது இந்த சக்தியில் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகின்றது என்கின்ற அந்த ஒரு நியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருடைய கல்பில் போட்டு அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக இந்த நல்லதொரு திக்ரு மஜ்லிஸை நிறைவு செய்கின்றேன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.